அழகு அழகே பேரழகாய் ஊட்டி மலை பியூட்டி. ஊரு பேரோ உதகை. உள்ளே வந்து பாரு, படகு பயணம் நீ ஏறு. பாய்ந்து அது ஓடும் பாரு, பாதுகாப்பாய் உள்ளே அமரு. அக்கம் பக்கம் அழகை பாரு, அங்கே அலைபாயும் நீரு. அத்தனையும் ஜோறு நீரிலே சுற்றி சுற்றி வரும் படகு பாரு. சொகுசான பயணம் தான் சொக்க வைக்கும் உன்னை. மேடு பள்ளமான பூமியில் டீ தோட்டங்கள் பாரு, தீராத ஆசை வரும் வானளாவ வளர்ந்திருக்கும் வகை வகையான மரங்களை பாரு. அதனை ஒட்டி மேக கூட்டங்கள் பாரு. மே மாதமும் குளிரும் மேனி எல்லாம் சிலிர்க்கும். வண்ண வண்ண பூக்கள் வகை வகையாய் அழகிய கண்கவரும் காட்சிகளுடன் வாசம் நாசிக்குள் செல்லும். அருகில் வர அன்புடன் மனிதர்களை அழைக்கும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் ஷப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.